என் பேர் சரண்யா.
ம், என்ன பண்றீங்க?
இன்ஜினியரிங் முடிச்சேன். யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் காஞ்சிபுரம்ல படிச்சேன். இப்போ கடைசியா வந்து நான் முதல்வன் கண்டக்ட் பண்ண டிரைவ் மூலமா டெக் மஹிந்திரான்ற ஒரு கம்பெனில பிளேஸ் ஆயிருக்கேன் மேம்.
சூப்பர். வீட்டுல என்ன பண்றாங்க?
வீட்டுல வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து வீவர்ஸ் மேம். எனக்கு ஒரு அண்ணா இருக்காங்க. அவங்க வந்து பெங்களூர்ல ஏர்போர்ட்ல ஒர்க் பண்றாங்க.
எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க?
ஃபுல்லாமே தறிதான் மேம். ஏன்னா அதுவும் இல்லாம கூலிகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த டிசைனுக்கு ஏத்த மாதிரி தான் வரும். ஃபர்ஸ்ட் எல்லாம் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பேசிக்கான டிசைன் தான் பண்ணாங்க. ஸோ பேசிக்கான கூலி தான் வந்தது.
எனக்கு தறி நெய்யறவங்களுடைய பொண்ணு வந்து ஒரு பெரிய கம்பெனில நீங்க வந்து வேலைக்கு ஜாயின் பண்ண போறீங்க, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
அது ரொம்பவே ஹாப்பி தான் மேம். ஏன்னா வந்து அப்பாவோட ட்ரீமே அதான், வந்து எப்படியாவது கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டோம், பசங்க வந்து நல்லா படிச்சு எப்படின்னா ஒரு ஒரு பெரிய இடத்துல நம்ம தான் கஷ்டப்பட்டோம், அவங்க கஷ்டப்படாம இருக்கணும் அப்படின்றத அவங்களும் நினைச்சாங்க. அதே மாதிரி இப்போ வந்து இந்த மாதிரி பிளேஸ் ஆயிருக்கிறது அவங்களுக்கு ரொம்பவே ஹாப்பி மேம்.
என்ன சொன்னாங்க உங்ககிட்ட நீங்க ஆஃபர் லெட்டர் வாங்கினோடனே?
ஆஹ் இந்த மாதிரி போயிட்டு நான் ஃபர்ஸ்ட் செலக்ட் ஆயிட்டேன் அப்படின்ற மாதிரி இங்க ரிசல்ட் வந்து மேம். ரிசல்ட் வந்தோடனே போய் சொன்னேன். சொன்ன உடனே அப்படியா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து ஏன்னா வேலை வந்து இப்ப வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு மேம். அதாவது இப்போ எங்க காலேஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நிறைய டிரைவ் எல்லாம் வந்து கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ அதுவே நான் இங்க இந்த நான் முதல்வன் கண்டக்ட் பண்ணதுனாலதான் நான் வந்து அந்த டிரைவ்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ற ஒரு சான்ஸே கிடைச்சது. அது ப- பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி செலக்டும் ஆயிட்டேன் அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹாப்பியா இருந்துச்சு.
tamilnadu முதலமைச்சருக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் இந்த நான் முதல்வன் அப்படின்ற ஒரு ஸ்கீம் எல்லாம் எதுவும் இல்ல. அந்த மாதிரி ஒரு ஸ்கீமை கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இப்ப நாங்க செகண்ட் இயர் படிக்கும் போது தான் இந்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. அப்ப அந்த ஸ்கீம் இல்லைன்னும் போது ஆஹ் நாங்க வந்து செமஸ்டருக்கு செமஸ்டருக்கு ஒரு ஒரு கோர்ஸ் அப்படின்ற மாதிரி நாங்க கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கோர்ஸ் படிச்சோம் அது மூலமாவே. இப்ப அந்த அது இல்ல, எதுவுமே இல்ல அப்படின்னா நாங்க வெளியே போய் படிச்சிருக்கிற மாதிரி தான் இருந்திருக்கோம். அது படிக்கிறது மட்டும் இல்லாம அவங்க அந்த படிச்ச ஸ்கில்ல வந்து வெளிக்காட்டுறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு டிரைவையும் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அதுவுமே எல்லாமே வந்து ஒரு பெரிய கம்பெனி, எல்லா எம்என்சி கம்பெனி டிரைவையுமே கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கு வந்து ரொம்ப நன்றி.
மாணவர்களான உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது ஒன்னே ஒண்ணுதான். நம்ம அரசு உருவாக்கி தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு உயர உயர பறக்கணும். என்னுடைய இலக்கு அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் உயர்தர கல்வி. நிச்சயம் நம்முடைய திட்டங்களாலும் உங்களுடைய அச்சீவ்மெண்டாலும் அது நடக்கும்.